அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து விசுவாசிக்கும் பொழுது அங்க கீழ்வசனம் வாசிங்க.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டுங்க. தேவ பிள்ளைகளை யார் ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. வாக்கு கொடுக்கிறார், என் பிள்ளையை ஆசீர்வதிக்கிறவங்களை நான் ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளைங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாலும் நான் அவங்களை என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. அப்ப இதுல இருந்து நீங்க தெரிஞ்சு கொள்ளுகிறது என்ன? தேவ பிள்ளைகளுக்கு எது குறையாகுதோ அது உங்களிடத்துல இருக்கிறத கொடுங்க. கர்த்தர் உங்களை நிரப்புவார். இயேசு உங்களை நிரப்புவார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? கரங்களை தட்டலாமா? அப்பாவை மகிமைப்படுத்தலாமா? அப்ப ஆண்டவர் அங்க சொல்றாரு பாருங்க, வாசிங்க. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் என்ன பண்றேன்றாருங்க? சபிக்கிறாருங்களாம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புனாலும் அங்க ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த, என்ன நீ விசுவாசித்த, நீ எல்லாவற்றையும் விட்டுட்டு நீ வந்த, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை யாராவது சபிச்சாங்கன்னா நான் அவங்கள சபிப்பேன். ஹல்லேலூயா. மனுஷன் சபிக்கிறதுல ஒண்ணும் ஆகாது, ஆனா தேவன் சபித்தால் அது சாம்பலாய் மாறிடும். அப்ப கர்த்தர் எப்படி ஒரு உறுதி ஆசீர்வாதங்கள் பார்த்தீங்களா? கர்த்தருக்கு கீழ்ப்படியும் அது எப்படி வல்லமையான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஒருவனும் உன்னை தொட முடியாது. பிசாசுடைய கிரியை உன்னை அணுகாது, ஒரு போதும் உன்னை அணுகாது மகனே என்று ஆபிரகாமுக்கு இங்க வாக்கு கிடைக்கிறார். உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம்.
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
அப்பா இதை விட என்னம்மா ஆசீர்வாதம் வேண்டாம் ஐயா, என்ன ஆசீர்வாதம் வேண்டாம்?
ஆமென்.
இந்த பூமியில் உள்ளவைகள் வம்சங்கள் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆசீர்வதிக்கப்படும்.
ஹல்லேலூயா. படிங்க, அந்த மீண்டும் வாசிங்க. உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம்.
பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
பாத்தீங்களா? அங்க அப்பா சொல்றாரு, இந்த பூமியும் வானமும் என்னுடையது, இந்த பூமியில் உள்ளவைகள் எல்லாம் உன்னாலதான் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. யாராலங்க? தேவனுடைய பிள்ளைனாலதான் ஆசீர்வாதம் இருக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டிலையும் தேவ பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் நிமித்தமா தான் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். ஆனா அது அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது, ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஒரு குடும்பம் தேவனுடைய பிள்ளை, தேவனுக்குள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு மகன் ஒரு மகள் அந்த வீட்டுக்குள்ள தேவனை விசுவாசித்து வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அந்த வீடு எப்படி இருக்கும் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
அது எப்படின்னாக்கா அந்த தேவனுடைய பிள்ளையினால் ஆசீர்வதிக்கப்படும். இன்றைக்கு இந்த மூலையில எந்த இடத்துல தேவனுடைய பிள்ளைகள் இருந்தாலும் உங்க வீடு உங்களால தான் ஆசீர்வதிக்கப்படும். ஏனென்றால் இது கர்த்தர் வாக்கு கொடுத்த தேவன். அவர் வாக்கு மாற மாட்டார், ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்றைக்கு ஆசீர்வாதமா இருக்கீங்க? இந்த ஆசீர்வாதம் எனக்கு ஆண்டவர் கொடுத்தார் என்று விசுவாசிக்கிறீங்க. ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார், இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார், விசுவாசிங்க என்று சொல்லுங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட தேவன். அப்ப பாருங்க, இந்த பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அப்போ ஒரே ஒரு வார்த்தைக்கு தாங்க இந்த ஆசீர்வாதம் எல்லாம். எதுனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சார், விசுவாசித்தாருங்க. எல்லாவற்றையும் விட்டு திரும்பி பார்க்காம என் தேவனுடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுப்பேன் என்று கடந்து போன ஆபிரகாமுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் காணப்பட்டது. இன்றைக்கு நீங்க இங்க இருக்கிற அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஆன்லைன்ல பார்த்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், என் வார்த்தைக்கு கீழ்ப்படி மகனே, என்ன நீ விசுவாசி, அநேக இடத்துல நீ ஆசீர்வாதமாய் காணுவாய். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறவர், வாக்கு ஒரு போதும் மாற மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம் கீழ் வசனத்தை, நான்காம் வசனத்தை.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் என்ன பண்ணாருங்களா?
அவன் புறப்பட்டு போனான்.
புறப்பட்டு போனான். ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்படி வாக்கு பண்ணி ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் பார்த்தீங்களா? இன்றைக்கு நமக்கு கூட அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை நான் அனுபவித்திருக்கிறேன். நீங்க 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 அனுபவிக்கிறீங்களா? வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? விசுவாசிக்கிறீங்களா? யாரை விசுவாசிக்கிறீங்க? யாரை விசுவாசிக்கிறீங்க? வாய் திறந்து சொல்லுங்க, யாரை விசுவாசிக்கிறீங்க? இயேசு யாரு? உனக்காக எனக்காக வந்த தேவ ஆட்டுக்குட்டி. உன் பாவத்துக்காக அவர் சுமந்தார், உன் பாவத்தை மீட்டார். உனக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில ரத்தத்தினால் நம்மளை மீட்டார். ஹல்லேலூயா. அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன், பரலோகத்துக்கு நம்மளை கொண்டு போகிற ரட்சகர். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த இடத்துல கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான்.
லோத்தும் அவனோடு கூட போனான்.
லே லோத்தும் அவனோட கூட போனான்.
ஆபிரகாம் ஆரோனை விட்டு
ஆபிரகாம் ஆரோனை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தி ஐந்து வயதுள்ளவர்களாய் காணப்பட்டார்.
புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயது உள்ளவனாயிருந்தான்.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் பாருங்க, ஆபிரகாம் அந்த வயதிலையும் தன்னுடைய சகோதரர்கள், குடும்பத்தார் எல்லாரையும் கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்து அவர் கடந்து போகும் பொழுது ஆசீர்வாதம் இந்த பூமியில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் கொடுத்தார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்புகள், வெறுப்புகள், பொறாமைகள், பொறிச்சல் எல்லாவற்றையும் விட்டுட்டு இயேசு எனக்கு சொந்தம் என்று நீங்க வரும் பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீங்க.
ஆமென். ஆமென்.
உங்களை பெரிய சாதியாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார் என்று நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதா இருக்கிறது.
ஹalleluya. ஆமென்.
இன்றே விசுவாசிங்க. ஆபிரகாமின் தேவனே, யாக்கோபின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, எனக்கும் தேவனா இருக்கிறீங்கப்பா.
ஆமென்.
உங்க வார்த்தையை நான் கீழ்ப்படிவேன்ப்பா, நான் விசுவாசிப்பேன் ஆண்டவரே, என்னோட நீங்களும் இருங்க ஆண்டவரே என்று சொல்லி உங்க வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்புக்கிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய விசுவாசம் பெரிதாய் காணப்படும். அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் உங்களை வைத்து ஆசீர்வதிக்க சர்வ வல்லவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோட இருங்க. அவருடைய கிருபை உங்கள் மேலே என்றென்றும் நிலைத்திருக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னும் அதிகமாக இருக்கிறது. இது உங்களுக்கு போதாது, நேரம் பத்தல. அதனால இன்னும் அநேக வார்த்தையோட தான் நான் வந்திருக்கிறேன். அநேக வார்த்தை இருக்கு. உங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு நான்கு வார்த்தையோட தான் இந்த இவ்வளோ காரியத்தை கர்த்தர் பேசியிருக்கிறார். ஏன்னா அவருடைய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள வார்த்தையாய் காணப்படுகிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு விசுவாசிங்க தெய்வ பிள்ளைகளை. கர்த்தர் சொல்லுக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. தேவனை தேடுங்க. ஆலயத்தை எந்த நேரத்திலும் விடாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு எப்பொழுதும் இருந்து தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் யாவரும் கண்களை மூடி கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரிக்கலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.